உங்க கையில இருக்க ஒரு பொருளை பற்றி, அதாவது தங்கத்தை பற்றின்னு வச்சுக்கோங்க, இல்லை வாக்குரிமையை பற்றி முழுவதும் நீங்கள் அறிந்து கொள்வது, அதனோட உண்மையை தெரிந்து கொள்வது, அதனுடைய முழு பயனையும் நீங்கள் உணர்ந்து கொள்வது கல்வி. அது ஞானம். அதனை பற்றிய அறிவு உங்களின் விழிப்புணர்வு என்று பொருள்படும். ஆனால் உங்க கையில உள்ள பொருளை பற்றி, நீங்க வச்சிருக்க தங்கத்தை பற்றி, நீங்க வைத்திருக்கிற அந்த வாக்குரிமையை வைத்து இன்னொருவர் அதை கைப்பற்ற நினைத்து உங்களுக்கு அது முழு விவரம் தெரியாத நிலையில் அதை தான் கவர்ந்து அதனுடைய பலனை அனுபவிக்க நினைப்பது, அல்லது அந்த பயனை தான் அடைய விரும்புவது, தங்கத்தை குறைஞ்ச விலைக்கு வாங்கி உங்ககிட்ட இருந்து அவர் அந்த பயனை அடைஞ்சிக்கிறது, ஓட்டை தப்பா போட வச்சு அறியாமையை பயன்படுத்தி போட வச்சு இந்த மக்களாட்சியின் அதிகாரத்தை புல் அனைத்தையும் தான் பயன்படுத்தி கொள்ள, தான் கைப்பற்றி தனது வசதிக்காக அனைத்தையும் செய்து கொள்ள விரும்பி அவர் செயல்பட்டால் அதற்கு பெயர் அரசியல், அதற்கு பெயர் வியாபாரம், அது ஏமாற்று வேலை. அரசியல்ங்கிறது அதுதானான்னு தெரியாது. இந்த காலத்துல அரசியலுக்கு அந்த ஏமாற்று வேலைக்கு அரசியல்னு பெயர் வைக்கப்பட்டுள்ளது. ஆகவே சிந்தியுங்கள். உங்க கையில உள்ள வாக்குரிமையை பத்தி நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கோங்க, அதை நீங்க பயன்படுத்துங்க. அது தப்பா இருந்தா எப்படி பயன்படுத்தாம இருக்கிறது, எந்த சூழ்நிலையில் பயன்படுத்தக்கூடாது என்பதை பற்றி நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். ஆனா இன்னொருத்தர் அதை கண்டிப்பா போட்டுறணும், அதை போட்டாதான் குடிமகன் என்று கட்டாயப்படுத்துவதோ, அதை போடுறது தான் கடமை என்று பொய் சொல்வதோ, இந்த மாதிரி செயல்களில் ஈடுபட்டு வாக்காளர்களை இன்னைக்கும் அடிமையா வச்சிருக்காங்க. அரசியல் பேசாத அரசியல் பேசாதன்னு சொல்லி உங்க கையில உள்ள வாக்குரிமையின் உண்மைகளை நீங்கள் அறிந்து விடாமல் செய்வதற்கு இன்றும் உங்களிடையே பல கூட்டங்கள், பல மனிதர்கள், பல அறியாமை மனிதர்கள், பல தவறு செய்பவர்கள் உழல்கிறார்கள். அதிலிருந்து நீங்கள் விடுபட்டு வாக்குரிமை பற்றிய கல்வியை தெளிவாக கற்றுக்கொள்ளுங்கள். உங்களுக்கான நிர்வாகத்தை நீங்கள் அமைத்துக் கொள்ள முடியும். சிந்தியுங்கள், செயல்படுங்கள். அதுவே உங்களது வாழ்க்கையும் உங்கள் தலைமுறைகளுக்கான நல்ல வாழ்க்கையையும் தீர்மானிக்கும்.